அல்லாஹ் எல்லா மக்களையுமே பாதுகாக்க வேண்டும். சுகர் என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரும் சவாலை ஏற்படுத்தக்கூடிய பிசாசாக மாறிவிட்டது சகோதரர்களே. இந்த சுகரிலிருந்து பாதுகாப்பை பெறுவதற்கு நாம் ஏற்கனவே ஒரு காணொளி இட்டிருந்தோம். நிறைய மக்கள் அதை பார்த்தார்கள். இது ரெண்டாம் பாகமாக வந்திருக்கிறது. அன்பு நெஞ்சங்களே, இந்த சுகருக்கு உடல் உழைப்பு அதிகமாக செய்யப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த கொத்தமல்லி இருக்குது பாருங்க, இந்த கொத்தமல்லியிலையும் கருஞ்சீரகத்திலையும் அல்லாஹு தஆலா அதற்குண்டான ஷிஃபாவை வைத்திருக்கிறான். வேண்டும் மட்டும் அவைகளை நாம் பயன்படுத்தி கொண்டு அது சம்பந்தப்பட்ட மருந்துகள் மாயங்கள் இதையும் எடுத்துக்கொண்டு அதோடு கூடி அல்லாஹ்வுடைய அற்புதமான வசனங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஹசரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட இந்த வசனத்தை தினசரி காலை மாலை ஏழு ஏழு முறை ஓதி தண்ணீரில் ஊதி ச தண்ணீரில் ஊதி குடிக்கிற பட்சத்தில் அல்ஹம்துலில்லா அவனுக்கான அந்த சுகருக்கு ஒரு கண்ட்ரோல் வந்து விடுகிறது சகோதரர்களே. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாவின் நல்லடியார்களே, உடலை உருக்குகின்ற நோய்களில் மக்களுக்கு மத்தியிலே பெரிய சவாலாக இருக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் மக்களில் பெரும்பகுதி மக்களை ஆக்கிரமித்து பேய் போல ஒட்டி கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஆரோக்கியத்தையும் அவங்களுடைய நிம்மதியையும் உறிஞ்சக்கூடிய நோய்களில் சுகர் என்பது மிக முக்கியமான ஒன்று. இந்த சுகரிலிருந்து பாதுகாப்பை அல்லாஹு தாலா நமக்கு முழுமையாக தர வேண்டும். சுகரால் பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளி அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த சுகர் உச்சக்கட்ட அளவை அடைந்ததன் காரணமாக இன்சுலின் இது போன்றவைகளால் அவர் சிகிச்சை எடுத்துக்கொண்டாலும் டெய்லி ஊசி போட்டு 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 தன்னை அவர் வருத்தி கொண்டு அந்த சுகரிலிருந்து விடுபட நினைத்தாலும் அளவுக்கு அதிகமான சுகர், அதற்கும் கட்டுப்படாத சுகர், முடிந்த அளவுக்கு எவ்வளவோ போராடியும் கூட அவரால் சமாளிக்க முடியாத அந்த சுகர் கடைசியில கால்களில் உள்ள ஒரு சுண்டு விரலை பதம் பார்த்தது. அந்த விரலை ஆப்ரேஷன் பண்ணி அகற்றப்பட்டு விட்டது. அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த விரல், இப்படியே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அறுபது வயதில பார்க்கக்கூடாத அத்தனையும் பார்த்து விட்டார். ஒரு காலை இழந்து ஒற்றைக்கால் மனுஷியாக அவர் நடமாடி கொண்டிருப்பதை பார்த்து உண்மையிலேயே மனம் கலங்கி விடுகிறது. உண்மையிலேயே மனம் ரொம்பவும் பாரமாகி விடுகிறது. இப்படி இவர் ஒரு நோயாளி அல்ல, ஓராயிரம் நோயாளிகள், காலை இழந்த நோயாளிகள். இந்த கால் தான் ரொம்பவும் அதிகமாக இந்த சுகரால் பாதிக்கப்படுகிறது. அல்லாஹ் உங்களையும் என்னையும் வச்சு பாதுகாக்க வேண்டும். அதிகப்படியான சிந்தனை, ஆரோக்கியமற்ற உணவுகள், அதீத உணவுகள், உடல் உழைப்பு இல்லாமை, இது போன்றவைகளால் சுகர் ஏற்படுகிறது என்று சொல்லப்பட்டிருந்தாலும் பரம்பரை தொடர்ந்து தாய்க்கு தகப்பனுக்கு முன்னாடி உள்ள பாட்டன் பாட்டிக்கு வரக்கூடிய சுகர் இவருக்கும் வருகிறது என்று சொல்லப்பட்டிருந்தாலும் இவைகளெல்லாம் தகுந்த காரணங்களா என்று எனக்கு தெரியவில்லை. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யாரை நாடுகிறானோ அவர்களை இந்த சோதனைக்கு உட்பட்டவர்களாக ஆளாக்குகிறான். அன்பு நெஞ்சங்களே, அல்லாஹ் எல்லா மக்களையுமே பாதுகாக்க வேண்டும். சுகர் என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரும் சவாலை ஏற்படுத்தக்கூடிய பிசாசாக மாறிவிட்டது சகோதரர்களே. இந்த சுகரிலிருந்து பாதுகாப்பை பெறுவதற்கு நாம் ஏற்கனவே ஒரு காணொளி இட்டிருந்தோம். நிறைய மக்கள் அதை பார்த்தார்கள். இது ரெண்டாம் பாகமாக வந்திருக்கிறது. இந்த சுகருக்கு உடல் உழைப்பு அதிகமாக செய்யப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த கொத்தமல்லி இருக்குது பாருங்க, இந்த கொத்தமல்லியிலையும் கருஞ்சீரகத்திலையும் அல்லாஹு தஆலா அதற்குண்டான ஷிஃபாவை வைத்திருக்கிறான். வேண்டும் மட்டும் அவைகளை நாம் பயன்படுத்தி கொண்டு அது சம்பந்தப்பட்ட மருந்துகள் மாயங்கள் இதையும் எடுத்துக்கொண்டு அதோடு கூடி அல்லாஹ்வுடைய அற்புதமான வசனங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஹசரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட இந்த வசனத்தை தினசரி காலை மாலை ஏழு ஏழு முறை ஓதி தண்ணீரில் ஊதி குடிக்கிற பட்சத்தில் அல்ஹம்துலில்லா அவனுக்கான அந்த சுகருக்கு ஒரு கண்ட்ரோல் வந்து விடுகிறது சகோதரர்களே. சரி, விஷயத்திற்கு வருகிறேன். பாருங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தரூது மூணு மூணு தரூது ஓதிக்கொள்ளுங்க. பெரிய தரூது, தரூதே இப்ராஹிம், அதை ஓதிக்கொண்டு அது இல் தெரியலன்னு சொன்னால் சாதாரணமான சலவாத்து மூன்று முறை மூன்று முறை மூன்று முறை ஓதிக்கொண்டு இந்த வசீஃபாவை சொல்லுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சுத்கியு வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சுத்கியு வஜஅல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா. திரும்பவும் சொல்கிறேன். ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சுத்கியு வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சுத்கியு வஜஅல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா. திரும்பவும் சொல்கிறேன். ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சுத்கியு வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சுத்கியு வஜஅல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா. தண்ணீரில் ஊதி, அல்ஹம்துலில்லாஹ், தண்ணீரில் ஓதி ஊதி குடியுங்கள் சகோதரர்களே. மனம் தளராதீர்கள். இரத்த ஓட்டங்களில் ஒரு பெரும் அதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு அற்புதமான ஆயத் என்று உலமாக்களால் சொல்லப்படுகிறது. ரப்பி அதுஹில்னி முதுகல சுதுகின், யாழ்லா நல்ல ஒரு இடத்துல என்ன நீ நுழையவை. வா அஹ்ரிஜ்னி முஹரஜ சுதுகின், வெளியாகக்கூடிய இடத்திலேயும் நல்ல இடத்துல என்ன நீ வெளியாக்கு. வஜ அல்லி மில்லதுன் க சுல்தானன் நசீரா, உன்னுடைய புறத்திலிருந்து எனக்கு நல்ல ஒரு அதிகாரத்தை எனக்கு நீ தா.
உதவி செய்யக்கூடிய ஒரு பெரும் ஆற்றலை எனக்கு நீ தா அப்படின்னு சொல்லிட்டு பொருள்படக்கூடிய ஆற்றல் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு இந்த பலகீனங்கள் நம்மை விட்டு அகன்று விடுகிறது. திரும்ப திரும்ப இந்த வசீஃபாவை நீங்கள் திரும்ப திரும்ப அல்லாவிடத்தில் ஓதி துஆ செய்யும் போது சுல்தான் அன் நசீரா, சுல்தான் அன் நசீரா, ஒரு சிறந்த ஒரு அதிகாரத்தை, ஒரு உதவி செய்கின்ற ஒரு அதிகாரத்தை எனக்கு நீ தா அப்படின்னு சொல்லும்போது அல்ஹம்துலில்லா, அதிகாரம் உள்ளவன் பலகீனமானவனாக இருக்க முடியாது. அப்ப அந்த பலகீனத்திற்கு பலகீனத்திலும் பலகீனமாக ஆக்கக்கூடிய அந்த சுகர் உங்க வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுவதற்கு இந்த ஒரு இறைவனின் தெய்வ வார்த்தை ஒரு பெரும் காரணமாக அமைகிறது. மனம் தளராமல் செய்யுங்கள். அல்லாவிடத்திலே தொடர்ந்த துவாக்களும் தொடர்ந்த தொழுகைகளும் தொடர்ந்த திக்ருகளும் அல்லாஹு ரபுல் ஆலமீனுடைய நினைவுகளும் நிச்சயமாக இந்த சுகரிலிருந்து உங்களுக்கு ஒரு பெரும் பாதுகாப்பை தரும். அதோடு கூடி உணவு கண்ட்ரோல், நல்ல நடைபயிற்சி, இவைகளையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில ஒன்றாக ஆக்கி கொள்ளுங்கள். ஒரே இடத்துல நீண்ட நேரங்களாக நீண்ட நாளிகளாக என்ன செய்ய வேண்டாம், நீங்க இருக்க வேண்டாம். எப்போதுமே சுறுசுறுப்பாக செயல்பட்டு கொண்டே இருங்கள். இரத்த ஓட்டம் சூடாக இருக்கிற நேரமெல்லாம் அல்ஹம்துலில்லா உங்களுடைய உடல்ல எந்த நோயும் என்ன செய்யாது, பெரும்பாலும் அண்டாது. அதனால மனம் தளராமல் இந்த வசீஃபாவை கடைபிடியுங்கள். அல்லாஹ் உங்களுடைய உடலில் உள்ள அனைத்து விதமான நோய்களையும் நீக்குவதோடு குறிப்பாக நம்மையெல்லாம் சவாலாக எதிர்கொண்டிருக்கக்கூடிய சுகரிலிருந்து முழு விமோச்சனத்தை தருவானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை உங்களுக்கு கண்டெடுத்து சொன்ன எமக்காக துஆ செய்யுங்க. ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.